வணக்கம். இன்னைக்கு நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட தலைப்பு ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான தலைப்பு.
ஆமா, கரெக்ட்.
கல்கி அவதாரம், கலியுகத்தோட தீர்க்க தரிசனங்கள், இது எல்லாம் பத்தி.
நிச்சயமா.
நீங்க அனுப்புன அந்த மூலத்தோட தலைப்பே பாருங்க, கலியுகம் முடிகிறதா? Mind blown, Kalki Avatar coming twenty twenty six predictions Tamil. இந்த தலைப்பை பார்த்த உடனே உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஒரு ஆர்வம் வந்துடுது.
ஆமா, கரெக்ட். அந்த தலைப்பிலே ஒரு கேள்வி, ஒரு நம்பிக்கை, அப்புறம் ஒரு குறிப்பிட்ட வருஷம், மூணையும் சில வார்த்தைகள் அடக்கிட்டாங்க. இது கவனத்தை ஈர்க்கிறதுல ஒரு பெரிய வெற்றி தான். ஆனா நாம வந்து இதோட மேலோட்டமான விஷயத்தை மட்டும் பார்க்க போறதில்ல.
இல்ல இல்ல,
நீங்க அனுப்புன இந்த மூலத்துக்குள்ள இருக்கிற ஆழமான கருத்துக்களை தான் நம்ம இன்னைக்கு அலச போறோம்.
ஆமா, அதுதான் முக்கியம். நம்மளோட நோக்கம் இத நம்புறதோ இல்ல மறுக்கிறதோ கிடையாது.
கரெக்ட்.
இந்த மூலம் என்ன சொல்ல வரது, அதுக்கு என்ன பின்னணி இருக்கு, முக்கியமா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிற வருஷத்துக்கு என்ன காரணம் சொல்றாங்க, இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் நம்மளோட நோக்கம்.
அருமையான தொடக்கம்.
சரி, அப்போ மொத விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். கலியுகம்னா என்னன்னு இந்த மூலம் என்ன சொல்லுது? நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருந்தாலும் ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
ம் நல்ல கேள்வி. இந்து கால கணக்கீட்டின்படி பார்த்தா நாலு யுகங்கள் இருக்கு. கிருத்த யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், அப்புறம் கடைசியா நாம இப்போ வாழறதா சொல்லப்படுற கலியுகம்.
ஓகே.
நீங்க அனுப்புன இந்த மூலத்தின்படி கலியுகங்கிறது தர்மம், அதாவது அறம் வந்து அதோட நாலு கால்ல ஒண்ணுல மட்டும்தான் நிக்கும்னு சொல்லுது.
அப்போ மத்த மூணு பங்கு அதர்மம்.
ஆமா, பொய், வஞ்சகம், பேராசை, குழப்பம் இதெல்லாம் ரொம்ப அதிகமாகும்னு விவரிக்குது. இது கேட்கறதுக்கு கொஞ்சம் நெகட்டிவா தெரிஞ்சாலும் இது ஒரு சுழற்சியோட ஒரு பகுதி தான்னு சொல்லுது.
ஆமா,
ஒரு முடிவு இருந்தாதானே ஒரு புது ஆரம்பம் இருக்கும். அதுதான் இதோட மைய கருத்து.
சரி, ஒரு யுகத்தோட இறுதியில நாம இருக்கோம்னு சொல்றதுக்கு இந்த மூலம் என்னென்ன அறிகுறிகளை சுட்டி காட்டுது? ஏன்னா உலகம் கெட்டு போச்சுன்னு நம்ம பாட்டி காலத்துல இருந்தே சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ஆமா ஆமா,
ஆனா இதுல ஸ்பெசிபிக்கா என்ன அறிகுறிகள் சொல்றாங்க?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த மூலம் வந்து பாகவத புராணம், விஷ்ணு புராணம் இதுல சொல்லப்பட்ட அறிகுறிகளை தொகுத்து தருது. சிலதை சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க.
ஆட்சியாளர்கள் வந்து மக்களை பாதுகாக்காம அவங்கள சுரண்ட ஆரம்பிப்பாங்க. செல்வம் மட்டும்தான் ஒருத்தரோட தகுதியை தீர்மானிக்கும்.
ஹம்
உறவுகளுக்கு மரியாதை இருக்காது. குடும்ப அமைப்புகளெல்லாம் சிதைஞ்சு போகும். மனுஷங்களோட ஆயுட்காலம் ரொம்ப குறையும். அவங்க நினைவாற்றலும் உடல் வலிமையும் கூட குறையும்னு சொல்லுது.
ஓகே.
மிக முக்கியமா இயற்கை அதோட சமநிலையை இழந்துடும். பயங்கரமான மழை, வறட்சி, குளிர், வெப்பம்னு பருவநிலை தாறுமாறா இருக்கும்னு ஒரு பெரிய பட்டியலே கொடுக்குது.
இது கேட்கும்போது இப்போ இருக்கிற நியூஸ் பேப்பரை படிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா,
காலநிலை மாற்றம், சமூகத்துல பாக்குற பிரச்சனைகள், இது எல்லாத்தோடையும் பொருந்தி போற மாதிரி தோணுது. ஆனா இந்த அறிகுறிகள் எல்லாம் கடந்த சில நூற்றாண்டுகளாவே இருக்கே. இப்ப மட்டும் ஏன் இது யுக முடிவோட அறிகுறின்னு இந்த மூலம் இவ்ளோ அழுத்தமா சொல்லுது?
இங்கதான் இந்த மூலம் ஒரு சுவாரஸ்யமான பார்வையை வைக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, இந்த அறிகுறிகள்லாம் தனித்தனியா வரலாற்றோட பல கட்டங்கள்ல இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனா இது எல்லாமே ஒரே நேரத்துல உலக அளவுல ரொம்ப தீவிரமா வெளிப்படுறது இதுதான் முதல் முறைன்னு சொல்லுது.
ஓ, அப்படியா?
ஆமா, இப்போ இருக்கிற இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வளர்ச்சியால உலகத்தோட எந்த மூலையில ஒரு அநீதி நடந்தாலும் உடனே எல்லாருக்கும் தெரிய வருது. இது வந்து அந்த யுக முடிவோட அறிகுறிகள் பத்தின விழிப்புணர்வை முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமாக்கியிருக்கு.
அதாவது இப்பதான் நமக்கு இதெல்லாம் நல்லா தெரியுது.
எக்ஸாக்ட்லி. அதனால இது வெறும் தற்செயல் நிகழ்வுகளோட தொகுப்பு இல்ல, ஒரு பெரிய மாற்றத்துக்கான ஒருங்கிணைந்த அறிகுறிகளோட உச்சகட்டம்னு அந்த மூலம் வாதிது.
ஓகே, புரியுது. ஆக யுக முடிவுக்கான அறிகுறிகளை பார்த்துட்டோம். ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு ஒரு தீர்வும் சொல்லியிருக்கணுமே, அதுதான் கல்கி அவதாரம்.
ஆமா.
கல்கிய பத்தி இந்த மூலன் என்ன சொல்லுது? அவர் எப்படி இருப்பாரு, எப்போ வருவாரு, அவரோட நோக்கம் என்ன?
புராணங்களின்படி விஷ்ணுவோட பத்தாவது, அதாவது கடைசி அவதாரம் தான் கல்கி. நீங்க அனுப்புன மூலத்துல கல்கிய பத்தி நல்ல விரிவான வர்ணனைகள் இருக்கு.
ம்.
சம்பலாங்கிற கிராமத்துல விஷ்ணுயாசர்னு ஒரு பெரியவரோட மகனா கல்கி பொறப்பார்னு சொல்லப்பட்டிருக்கு. அவரு தேவதத்தான ஒரு வள்ள குதிரையில வருவார்.
தேவதத்தா.
ஆமா, அந்த குதிரைக்கு பேசும் திறன்லாம் இருக்கும்னு ஒரு நம்பிக்கை. அவர் கையில அநீதியை அழிக்கிற ஒரு வாள் இருக்கும்.
அவரோட நோக்கம்?
அவரோட நோக்கம் கலியுகத்தோட தீய சக்திகளையும் அதர்மத்தையும் முழுசா அழிச்சு திரும்பவும் தர்மத்தை நிலைநாட்டுறது. இது ஒரு அழிவு மட்டுமில்ல, இது ஒரு தூய்மைப்படுத்தல்.
ஒரு கிளென்சிங் ப்ராசஸ் மாதிரி.
அதேதான். கல்கியோட வருகைக்கு பிறகு திரும்பவும் கிருத்த யுகம், அதாவது சத்திய யுகம் தொடங்கும்னு சொல்லுது.
ஒரு மீட்பர் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணுவார்னு கேக்குறதுக்கு ஒரு நம்பிக்கையா இருக்கு. ஆனா இதுல எனக்கு ஒரு கேள்வி வருது.
கேளுங்க.
ஒரு மீட்பருக்காக நம்ம காத்துட்டு இருக்கிறது நம்ம பிரச்சனைகளை நாமே சரி செய்ய முயற்சி பண்ணாம இருக்கிறதுக்கு ஒரு காரணமா ஆகிடாதா? எல்லா அவரை பார்த்து பாருன்னு நம்ம சும்மா இருந்துட மாட்டோமா?
இது இது ஒரு மிக மிக முக்கியமான தத்துவதரமான கேள்வி. நீங்க கேட்டது ரொம்ப சரியான பாயிண்ட். இந்த மூலம் இதையும் தொட்டு பேசுது.
ஓ, அப்படியா?
ஆமா, கல்கியோட வருகைங்கிறது ஒரு வெளிப்புற நிகழ்வு மட்டும் இல்ல, அது ஒரு அகமாற்றத்தோட குறியீடுன்னு அது விளக்குது.
அகமாற்றமா? அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது கல்கிங்கிறவர் வெளியிருந்து வர்ற ஒரு சூப்பர் ஹீரோ மட்டும் இல்ல, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிற அந்த அற உணர்வோட விழிப்புணர்ச்சி தான் கல்கி தத்துவம்னு சொல்லுது.
ஓ.
அதர்மம் அதோட உச்சத்துக்கு போகும்போது மனித சமூகம் தானாவே தர்மத்தோட பக்கம் திரும்பும். அந்த ஒட்டுமொத்த நேர்மறை ஆற்றலோட வடிவம் தான் கல்கி.
அப்போ அவருக்காக காத்திருக்கிறதுன்னா
நம்ம கடமைகள்ல இருந்து விலகி இருக்கிறது இல்ல, அதுக்கு பதிலா நமக்குள்ள இருக்கிற அந்த தர்மத்தை வளர்த்து அந்த பெரிய மாற்றத்துக்கு நம்மள தயார்படுத்திக்கிறது தான் உண்மையான வழின்னு அந்த மூலம் ஒரு ஆழமான விளக்கத்தை தருது.
இது ஒரு முற்றிலும் புதிய கோணமா இருக்கே. கல்கி ஒரு தனி நபரை விட ஒரு தத்துவத்தோட எழுச்சி.
ஆமா, ஒரு கலெக்டிவ் கான்சியஸ்னஸோட எழுச்சி.
சரி, இப்போ எல்லாரையும் பரபரப்பா வச்சிருக்கிற அந்த கேள்விக்கு வருவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுவா இந்த மாதிரி தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் விரைவில் நடக்கும் அனு ஒரு மாதிரி மப்பமாவா தான் இருக்கும். ஆனா இங்க ஒரு குறிப்பிட்ட வருஷத்தை சொல்றது ரொம்ப தைரியமான ஒண்ணு.
ஆமா, நிச்சயமா.
இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல மாயன் கேலண்டரை வச்சு உலகம் அழியும்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
நல்ல ஞாபகம் இருக்கு.
அது மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறுன்ற கணிப்புக்கு இந்த மூலம் என்ன ஆதாரத்தை கொடுக்குது?
ஆமா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு எல்லாரும் அவ்வளவு சீக்கிரம் மறக்க முடியாது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு கணிப்புக்கு வந்து நீங்க அனுப்புன மூலம் ரெண்டு விதமான காரணங்களை சொல்லுது.
சரி, அது என்ன?
முதல் காரணம் ஜோதிட ரீதியானது. பிருகுநந்தி நாடின்னு ஒரு பழமையான ஜோதிட முறைய அது மேற்கோள் காட்டுது.
பிருகு நந்தி நாடி.
ஆமா, அதன்படி குருவும் சனியும், அதாவது ரெண்டு பெரிய கிரகங்கள், ஒரு குறிப்பிட்ட ராசியில ஒரு குறிப்பிட்ட நிலையில சந்திக்கும் போது அது பூமியில ஒரு பெரிய யுக மாற்றத்தையோ இல்ல ஒரு தலைமுறை மாற்றத்தையும் குறிக்கும்னு சொல்லப்படுது.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு ரொம்ப அரிதான கிரக சேர்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்துல நடக்க போகுதுன்னு அந்த மூலம் கணிக்குது.
சுவாரஸ்யமா இருக்கு. ஜோதிடம் ஒரு பக்கம் இருக்கட்டும், புராண ரீதியா வேற ஏதாவது ஆதாரங்கள் இருக்கா?
இருக்கு. ரெண்டாவது காரணம் பவிஷ்ய புராணம் மாதிரி சில நூல்களோட விளக்கங்கள் அடிப்படையா கொண்டது.
ம்.
அந்த நூல்கள்ல கலியுகத்தோட நிகழ்வுகள் தீர்க்க தரிசனங்களா சொல்லப்பட்டிருக்கு. அந்த மூலத்தின்படி சில ஆய்வாளர்கள் அந்த புராண ஸ்லோகங்கள்ல இருக்கிற கால கணக்கீடுகளை இப்போ இருக்கிற நம்ம கேலண்டரோட ஒப்பிட்டு பார்த்திருக்காங்க.
ஓ.
அப்படி பார்க்கும்போது கல்கியோட வருகைக்கான காலகட்டம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டோட முதல் பாதியில நடக்க வாய்ப்பு இருக்குன்னு விளக்குறதா சொல்லுது. அதோட உலகத்துல இருக்கிற பல தீர்க்கதரிசிகளோட கணிப்புகளும் இதே காலகட்டத்தை தான் சுட்டி காட்டுதுன்னு ஒரு கூடுதல் தகவலா சொல்லுது.
அப்போ ஜோதிட கணக்கீடுகள், புராண விளக்கங்கள், இது ரெண்டையும் இணைச்சுதான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்ற முடிவுக்கு வராங்க.
ஆமா, அப்படிதான் அந்த மூலம் சொல்லுது.
ஆ, ஒரு யுக முடிவுக்கான அறிகுறிகள், அத சரி செய்ய ஒரு மீட்பரோட வருகை, அப்புறம் அந்த நிகழ்வுக்கான ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு, இந்த மூணையும் இணைக்கும் போது இது வெறும் கதையா இல்லாம ஒரு அவசர எச்சரிக்கை மாதிரி தோணிக்குது.
சரியா சொன்னீங்க. இந்த மூலம் வந்து இந்த தகவல்களை எல்லாம் தொகுத்து பார்வையாளர்களுக்கு ஒரு முழுமையான சித்திரத்தை கொடுக்க முயற்சி பண்ணுது.
இது பழங்கால நம்பிக்கைகளையும்
குறிப்பு அத பல்லாயிரம் வருஷம் பழைய ஒரு கதையா பார்க்காம நம்மளோட வாழ்நாளே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வா ரொம்ப தனிப்பட்ட ஒன்னா உணர வைக்குது. அதுதான் இந்த மூலத்தோட மிகப்பெரிய வெற்றி.
இன்னைக்கு நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த ஒரு மூலம் கலியுகத்தோட முடிவு, கல்கி அவதாரத்தோட நோக்கம், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கணிப்புகளோட பின்னணின்னு பல ஆழமான விஷயங்களை நமக்கு காட்டியிருக்கு.
ம்.
இது உறுதியான பதில்களை தர்றதை விட நம்ம கிட்ட நிறைய கேள்விகளை எழுப்பி நம்மள இன்னும் அதிகமா சிந்திக்க தூண்டுதுங்கிறது தான் உண்மை.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை.
இந்த மூலம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சுட்டி காட்டுது. சரி, அந்த வருஷத்துல இது நடக்குதோ இல்லையோ அது வேற விஷயம்.
ஆமா.
ஆனா ஒரு பெரிய உலகத்தையே மாத்தக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்க போகுதுங்கிற எதிர்பார்ப்பு, அதை நம்புறவங்க இல்ல அதை முழுசா புறக்கணிக்கிறவங்கன்னு எல்லாரோட செயல்களையும் உலகத்தை பாக்குறவங்க பார்வைகளையும் இன்னைக்கு இந்த நிகழ்காலத்துல எப்படி பாதிக்குது?
ஆழமான கேள்வி.
ஒரு சமூகம் தாங்கள் ஒரு யுகத்தோட இறுதியில ஒரு மாபெரும் மாற்றத்தோட விளிம்புல வாழ்றதா நம்ப ஆரம்பிக்கும் போது அங்க என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்?
ம்.
அது மக்கள் கிட்ட ஒரு அதிகப்படியான ஆன்மீக தேடலையோ இல்ல ஒரு விதமான பயத்தையும் நிச்சயமற்ற தன்மையும் உருவாக்குமா? ஒருவேளை ஒரு தீர்க்க தரிசனத்தோட உண்மையான சக்தி அது நிறைவேறுமா இல்லையாங்கிறதுலே இல்ல.
அப்புறம் எதுல இருக்கு?
மாறாக அந்த தீர்க்க தரிசனத்தோட எதிர்பார்ப்பு நிகழ்காலத்தை எப்படி வடிவமைக்குது, மக்களோட சிந்தனைகளையும் செயல்களையும் எப்படி மாற்றி அமைக்குதுங்கிறதுல தான் இருக்கோ.